சிவா திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகப் பெருமான் திருவாய் மலர்ந்தருளிய திருவாசகத்தில் 22வது தலைப்பு கோயில் திருப்பதிகம். அதில் 6வது பாடல் இப்பொழுது நாம் சிந்திக்க இருக்கிறோம். இறந்திறந்துருக என் மனத்துள்ளே எழுகின்ற சோதியே, இமையோர் சிறந்தனில் பொலியும் கமலச்சேவடியாய் திருப்பெருந்துறை உரை சிவனே, நிறந்த ஆகாயம் நீர் நிலம் தீகால் ஆய் அவை அல்லையாய் ஆங்கே கரந்ததோர் உருவேன் கழித்தனன் உன்னை கண்ணுறக் கண்டு கொண்டின்றே. கடவுளை மாணிக்க வாசகர் கண்ணால பார்த்தாரா? பார்த்தார் அப்படிங்கிறதுக்கு இந்த பாடலும் ஒரு அகச்சான்று. கண்ணால் யானும் கண்டேன் காண்க அப்படின்னு பாடினார்ல, அது மாதிரி இப்பவும் பாடுறார். இறந்திறந்து உருக, பலகாலும் உன்னை கேட்டேன். எதை கேட்டேன் தெரியுமா? உன்னையே உன்னிடத்தில் கேட்டேன். மனசு உருகணும்னா கடவுள்கிட்ட போய் அவரையே கேட்கணும். வேற எதையாவது கேட்டா மனசு உருகாது. இறந்து இறந்து உருக பலகாலும் உன்னிடம் உன்னையே கேட்டு கேட்டு உருகுமாறு என் மனத்துள்ளே எழுகின்ற ஜோதியே, என் மனத்தில் தோன்றிய ஞான பிழம்பே. அவனை கேட்கணும்னா அந்த மனசுல ஞானம் வரணுமா இல்லையா? அதனாலே இறந்திறந்துருக என் மனத்துள்ளே எழுகின்ற ஜோதியே. எத்தனை காலம் உங்ககிட்ட கேட்டிருக்கேன் நீ வேணும்னு. எறும்பு ஊற கல்லும் தேயுமே, நான் இத்தனை காலம் கேட்டனே, நீ வர வேண்டாமா? இறந்திறந்துருக என் மனத்துள்ளே எழுகின்ற சோதியே, இமையோர் சிறந்தனில் பொலியும் கமலச்சேவடியாய். தேவர்கள் தலையில் உன் திருவடி வீற்றிருக்கிறது, தேவர்கள் தலை மணக்கிறது. விண்ணோர் முடியின் மணித்தொகை வீர் அற்றால் போல் அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிரைஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தொகை வீர் அற்றால் போல். அது மாதிரி தேவர்கள் தலையில் உன் திருவடி இருக்கிறது, தேவர்கள் தலை மணக்கிறது. என்ன மணம்? தாமரை மணம். ஏன் தெரியுமா? உன் திருவடி கமலச்சேவடி, தாமரை பூ. இமையோர் சிறந்த நில் பொலியும் கமலச்சேவடியாய். தேவர்கள் தலையில் தலை மணக்க வித்திருக்கும் தாமரை பாதனே, திருப்பெருந்துறை உரை சிவனே. திருப்பெருந்துறையில் வந்து என்னை ஆட்கொண்ட சிவபெருமானே. நிறந்த ஆகாயம், அஞ்சு பூதத்தில மத்த நாளையும் தாங்கிக்கிட்டு நாளையும் சேர்த்து நிற்கிறது வெளி.
வெளிக்குத்தான் ஆகாயம்னு பேர். வெளியில தான் தண்ணி, வெளியில தான் அக்னி, வெளியில தான் காற்று, எல்லாம் வெளி. மண்ணு அந்த வெளிக்கு உட்பட்டது. அதனால அது நிறந்த ஆகாயம். மற்ற பூதங்களுக்கு இடம் தருவது. அதனாலே ஆகாசம் நிறந்த ஆகாயம், எங்கும் பரவிய ஆகாசம். நீர், நீர்னா தண்ணி, நிலம் மண்ணு, தீ நெருப்பு, கால் காற்று, அஞ்சு பூதம். ஆய் அவை அல்லையாய், அஞ்சு பூதமும் நீதான், அவைகளுக்கு அப்பாற்பட்டு நிற்பவனும் நீதான். கரந்ததோர் உருவே, அதுக்குள்ளே வெளியே தெரியாம மறைஞ்சு நிற்கிறவனும் நீதான். வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி நிற்கிறாய் இல்லையா? கரந்ததோர் உருவே, கரத்தல்னா மறைந்திருப்பது. பூதங்களுக்குள்ளே தெரியாமல் மறைந்திருப்பவன் எம்பெருமான். காஞ்சிபுரத்திலே மண்ணுக்குள் மறைந்து காட்சியளிக்கிறான். திருவானைக்காவிலே தண்ணீருக்குள் மறைந்து காட்சியளிக்கிறான். திருவண்ணாமலையில் நெருப்புக்குள் மறைந்து காட்சியளிக்கிறான். காளத்தியில் காற்றுக்குள் மறைந்து காட்சியளிக்கிறான். சிதம்பரத்தில் வெளியில் காட்சியளிக்கிறான். அதுக்குள்ளே மறைந்திருக்கிறான். கரந்ததோர் உருவே களித்தனன் உன்னை கண்ணுறக் கண்டு கொண்டின்றே. உன்னை கண்ணால் கண்டு நான் களித்தேன். பேரின்பத் தோற்றமே என் கண்ணாரக் கண்டு உன்னை கண்டு கொண்டு களிப்புற்றேன். இனி எனக்கு என்ன வேண்டும்? இன்றும் அன்று போல் கண்டு கொண்டேன். திருப்பெருந்துறையிலே எனக்கு அருள் செய்த மாதிரி இன்றைக்கும் உன்னை கண்டு கொண்டேன். எனக்கு வேற என்னையா வேணும்? இறந்திறந்துருக என் மனத்துள்ளே எழுகின்ற சோதியே இமையோர் சிறந்தனில் புலியும் கமலச்சேவடியாய் திருப்பெருந்துறை உரை சிவனே. நிறந்த ஆகாயம் நீர் நிலம் தீகால் ஆய் அவை அல்லையாயாங்கே கரந்ததோர் உருவே களித்தனன் உன்னை கண்ணுறக் கண்டு கொண்டின்றே. கண்ணுறக் கண்டு கொண்டார். அதுக்கு இது அத்தாட்சி. ஏழாம் பாட்டு. இன்றெனக் கருளி இருள் கடிந்து உள்ளத்து எழுகின்ற ஞாயிறே போன்று நின்ற நின் தன்மை நினைப்பற நினைந்தேன் நீயலால் பெரிது மற்றின்மை சென்று சென்றணுவாய் தேய்ந்து தேய்ந்தொன்றாம் திருப்பெருந்துறை உரை சிவனே. ஒன்றும் நீ அல்லை அன்றி ஒன்றில்லை யார் உன்னை அறிய இருப்பாரே. அருமையான பாட்டு. இன்று எனக்கு அருளி, சிவபெருமானே எனக்கு இன்றைக்கு அருளினாய். இருள் கடிந்து அறியாமை இருட்டை அகற்றினாய். உள்ளத்து எழுகின்ற ஞாயிறே போன்று என் உள்ளத்தில் உதிக்கக்கூடிய ஞான கதிரவன் ஆனாய். நின்ற நின் தன்மையின் என் மனசுக்குள்ளே நிற்கக்கூடிய உன் தன்மையை நினைப்பற நினைந்தேன். அதென்ன நினைப்பற நினைந்தேன்? மற்ற நினைப்புக்கள் அற்று போகும்படி உன்னையே நினைத்தேன், வேற எதையும் நினைக்கலே.
ஆமாங்க, மறக்காத போது நினைக்கிறது ஏது? ஒருத்தன் ரொம்ப காலம் வெளிநாட்டுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்தான். காதல் மனைவி, ஏங்க எப்படி இருக்கிறீங்கன்னா, நேற்று காலையில ஒன்ன நினைச்சேன்னா மயக்கம் போட்டு விழுந்துட்டான். அப்ப என்ன அர்த்தம்? நினைச்சேன்னு சொன்னா மறந்திருந்தேன், நினைச்சேன்னு அர்த்தம். அப்ப என்ன மறந்தீர்களா அப்படின்னு அதை தாங்க முடியாத பெண் மயக்கம் போட்டு விழுந்தா. நினைப்பற நினைந்தேன்னா எப்பவுமே மறதி இல்லாம உன் நினைப்பாவே இருந்தேன். பிற நினைப்புக்கள் அற்று போக உன்னையே நினைத்தேன். நின்ற நின் தன்மை நினைப்பற நினைந்தேன். நீ யலால் பிரிது மற்ற இன்மை. உன்னை தவிர வேற பொருள் உலகத்தில் இல்லை என்பதை உணர்ந்தேன். எம்பெருமானே, எல்லாம் நீ என்று அறிந்து கொண்டேன். அங்கிங்கெனாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாகி அருளோடு நிறைந்தது எது? சிவம் சிவம் சிவம். அதை இப்பொழுது நான் அறிந்து கொண்டேன். நீ யலால் பிரிது மற்ற இன்மை. எம்பெருமானே, உன்னைத் தவிர வேறு பொருள் உலகத்தில் கிடையாது, எல்லாம் நீ. சென்று சென்று அணுவாய்த் தேய்ந்து தேய்ந்து ஒன்றாம் திருப்பெருந்துறை உரை சிவனே. அருமையான இடம் இது. நம்ம உயிர் எல்லா பொருள்களிலையும் போய் அனுபவிக்குது. நல்லதையும் அனுபவிக்குது, கெட்டதையும் அனுபவிக்குது, சந்தோஷப்படுது, வருத்தப்படுது. எதுக்கு இந்த பாடு? கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இந்த பாசங்கள்ல இருந்து இந்த பற்றுக்கள்ல இருந்து விடுபட்டு அணு அணுவா தேஞ்சு கடைசி ஆண்டவனோடு சேர்ந்து இறை அனுபவம் பெற்று தன்னையே மறந்து ஆண்டவன் திருவடியில் இரண்டர கலக்கிற பொழுது தோன்றக்கூடிய இன்பம்தான் சிவபெருமான். எவ்வளவு பெரிய கருத்து! நமக்கு எதுக்கு உலகத்தை கொடுத்தான்? அடிபட்டு வாடா, அப்பத்தாண்டா உனக்கு என்ன பத்தி தெரியும். சென்று சென்று எல்லா பொருட்களிலும் சென்று சென்று அணுவாய் தேய்ந்து தேய்ந்து பாசக்கூட்டங்களிலே இருந்து விடுபட்டு அணு அணுவா தேஞ்சு போய் ஒன்றாம் கடைசியிலே இறைவனோடு ஒன்றாகி நான் இருக்கிறேன் எம்பெருமானே, அந்த ஒன்று நீதான் திருப்பெருந்துறை உரை சிவனே. அந்த ஒன்றாய்த் தெரியக்கூடியவன் நீதான். எம்பெருமானுக்கு என்ன பேரு? ஒன்று பரம்பொருள் நாமதன் மக்கள் உலகின் மக்கள் நீ என்றே. மிக நன்று பல்வேதம் வரைந்தகை பாரத நாயகி தந்திருக்கை. பாரதியார் பாடுறார், ஒன்று பரம்பொருள், ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும் அவன்தான். சென்று சென்றணுவாய் தேய்ந்து தேய்ந்தொன்றாம் திருப்பெருந்துறை உரை சிவனே. ஒன்றும் நீ அல்லை அன்றி ஒன்றில்லை. இதான் வேதாந்தம், இதான் சித்தாந்தம். ஒன்றும் நீ அல்லை, எந்த பொருளும் நீ இல்லை.
அன்றி ஒன்றில்லை, உன்னை தவிர வேற எந்த பொருளும் இல்லை. ஆமாங்க, மரம், மரத்துல கடவுள் இருக்கிறாரா? ஆமா இருக்கார். அப்ப மரம்தான் கடவுளா? இல்லை இல்லை, கடவுள் மத்தது உண்டு. அப்போ ஒன்றும் நீ அல்லை, அன்றி ஒன்றில்லை, எந்த பொருளிலும் நீ இல்லை. இப்படி சொல்றேன், எந்த பொருளும் நீ இல்லை, உன்னை அன்றி எந்த பொருளும் இல்லை, யார் உன்னை அறிய கிற்பாரே. மரமும் நிழலும் மாதிரி. மரம் இருந்தாத்தான் நிழல் உண்டு, அதுக்காக நிழல் தான் மரமா? இல்லை. உயிர் உடல், உயிர் இருந்தாத்தான் உடலுக்கு மதிப்பு, அதுக்காக உயிர் தான் உடலா? இல்லை. அதான் ஒன்றும் நீ அல்லை, அன்றி ஒன்றில்லை, யார் உன்னை அறிய கிற்பாரே. உன்னை யார் அறிய முடியும்? இந்த பாட்டுக்கு திருவாசகத்தின் இதயப்பாட்டுன்னு பேர். மதுரையில் வாழ்ந்த பெருந்தமிழறிஞர் கலையன்னை ராதா தியாகராஜன் அவர்கள் திருவாசகத்தில் அருளியல் என்ற தலைப்பில் ஆய்வு செய்து டாக்டர் பட்டம் பெற்றார்கள். கலை தந்தை கருமுத்து தியாகராச செட்டியாருடைய இல்லத்து அரசியார் அவர்கள் திருவாசகத்தின் இதயப்பாட்டு இந்த பாடல் என்று குறிப்பிடுகிறார்கள். இன்றெனக் கருளி இருள் கடிந்து உள்ளத்து எழுகின்ற ஞாயிறே போன்று நின்ற நின் தன்மை நினைப்பற நினைந்தேன் நீயலால் பெரிது மற்றின்மை சென்று சென்றணுவாய் தேய்ந்து தேய்ந்தொன்றாம் திருப்பெருந்துறை உரை சிவனே. ஒன்றும் நீ அல்லை அன்றி ஒன்றில்லை யார் உன்னை அறிய கிற்பாரே. எட்டாந்திருப்பார். பார்வதம் மண்டம் அனைத்துமாய் முளைத்து பரந்ததோர் படரொளிப்பரப்பே. நீருரு தீயே நினைவதேலறிய நின்மலா நின் அருள் வெள்ள சீருரு சிந்தை எழுந்ததோர் தேனே திருப்பெருந்துறை உரை சிவனே. ஆர் உறவெனக்கு இங்கு ஆரயல் உள்ளார் ஆனந்தமாக்குமென் ஜோதி. பார்பதம் அண்டம், பார்ன உலகம், செயல் நடப்பதற்கு உரிய பூமி. பதம்னா புண்ணியம் செய்தவர்கள் சென்று அடையக்கூடிய சொர்க்கம், அந்த மாதிரி பதங்கள். அண்டம் இது எல்லாத்தையும் உள்ளடக்கிய பல்லாயிரம் கோடி கோடி அண்டங்கள். இவ அத்தனையும் உண்டாக்கியது யார்? சிவபெருமான். எல்லாவற்றிலும் பரந்திருப்பது யார்? சிவபெருமான். எல்லாவற்றிற்கும் ஒளியை தருவது யார்? சிவபெருமான். பார்வதம் மண்டம் அனைத்துமாய் முளைத்து, மதுரை சொக்கலிங்க பெருமானை முளைத்தானை மூவர்க்கும் முன்னே தோன்றி என்று அப்பர் சுவாமி பாடுவார். அவன்தான் எல்லாவற்றுமாய் எல்லாமாய் முளைத்தவன். பார்வதம் மண்டம் அனைத்துமாய் முளைத்து பரந்ததோர் படரொளி பரப்பே, எல்லாமாகவும் தோன்றி விரிந்திருக்கக்கூடிய படர்ந்த ஒளிப்பரப்பான பெருமானே, அறிவுமயமான ஆகாயமே, நீருரு தீயே.
தண்ணிக்குள்ள நெருப்பு இருக்கு, அதுக்கு வடவாமுகாக்கினின்னு பேரு. உலகம் அழிகிற பொழுது இந்த உள்ளே இருக்கிற நெருப்பு தண்ணியை பூரா உறிஞ்சிவிடும். அதனாலதான் தண்ணிக்குள்ள நெருப்பு இருக்கிறதுனால ஒன்னும் போடாம ஆத்துல குளிக்கப்படாது. ஒரு துண்டு கட்டிக்கிட்டாவது குளிக்கணும். ஒன்னும் போடாம குளிச்சா அந்த நெருப்பு பாதிக்கும் அப்படின்னு கிருபானந்த வாரியார் சுவாமி எழுதுவார். நீர் உரு தீயே, நீரை தன்னுள் கொண்ட தீ, நீரில் இருக்கக்கூடிய தீ வடவாமுகாக்கினி. நீர் உரு தீயே நினைவதேல் அரிய நின்மலா, நினைக்க முயன்றால் அதற்கு அருமையானவனே மலமற்ற பெருமானே. நின்னருள் வெள்ள சீருரு சிந்தை எழுந்ததோர் தேனே, உன்னுடைய திருவருள் வெள்ளம் பாய்வதால் சிறப்புற்ற அடியார் மனத்தில் தோன்றக்கூடிய தேன் போன்றவனே. நின் அருள் வெள்ளம் எந்த சிந்தையில் சென்று பாய்கிறதோ அந்த சிந்தையில் நீ தேனாய் இனிப்பவன். திருப்பெருந்துறை உரை சிவனே ஆறுறவெனக்கு இங்கு ஆரையல் உள்ளார். எல்லாம் நீயா இருக்கிறதுனால இந்த உலகத்திலே எனக்கு யாரு சொந்தக்காரன், யாரு அயலார்? ஆனந்தம் ஆக்குமென் ஜோதி, ஆனந்தம் தரக்கூடிய பேரொளியே, நீ எல்லாமாயிருக்கிறதுனாலே எனக்கு யார் மேலும் விருப்பும் கிடையாது, வெறுப்பும் கிடையாது, யாரும் எனக்கு உறவும் இல்லை, பகையும் இல்லை. பாரதி பாடுவார்ல, புகைக்கு நடுவிலே தீ இருப்பது மாதிரி பகைக்கு நடுவிலும் பரமன் வாழ்கின்றான். புகை நடுவினில் தீ இருப்பதை புவியில் கண்டோமே, நன்னஞ்சே புவியில் கண்டோமே. பகை நடுவினில் அன்புருவானனம் பரமன் வாழ்கின்றான், நன்னஞ்சே பரமன் வாழ்கின்றான். பாரதி பாடுவார். எம்பெருமானே, எல்லாம் நீயா இருக்கிறதுனால எனக்கு யார் சொந்தக்காரன்? ஆர் உற்றார் ஆர் அயலார் ஆனந்தமாக்கும் என் ஜோதி. நீ வேண்டுதல் வேண்டாமை இல்லாதவன், நான் உன்னை கும்பிட்டு நானும் அப்படி ஆயிட்டேன். ஆனந்தம் தரக்கூடிய ஜோதிமயமான பெருமானே, பார்வதம் மண்டம் அனைத்துமாய் முளைத்து பரந்ததோர் படரொளி பரப்பே. நீருரு தீயே நினைவதேலறிய நின்மலா நின்னருள் வெள்ள சீருரு சிந்தை எழுந்ததோர் தேனே. திருப்பெருந்துறை உரை சிவனே, ஆருறவெனக்கு இங்கு ஆரையல் உள்ளார் ஆனந்தமாக்குமென் ஜோதி. இது எட்டாவது திருப்பாடல். நம்ம இதுக்கு முன்னால ஒரு பாடலை பார்த்தோம். அந்த பாடல் ஏழாம் திருப்பாடல். அந்த ஏழாம் திருப்பாடலில் பெருமான் ஒரு செய்தியை சொன்னார். நாம் அதை சிந்தித்தோம். இன்றென கருளி இருள் கடிந்து அப்படின்னு வந்ததில்ல பாட்டு. அதுல எழுகின்ற ஞாயிறு போன்றுன்னார். அது என்ன எழுகின்ற ஞாயிறு? எழு ஞாயிறு. எழு ஞாயிறுன்னா உங்களுக்கு புரிகிறாப்புல சொல்லவா?
தமிழ்நாட்டில் ஒரு கட்சியை தொடங்குகிற பொழுது அந்த கட்சிக்கு ஒரு சின்னம் வேண்டும் என்று நினைத்தார்கள். அந்த கட்சி தலைவர் ஒரு திருவாசகத்தை எப்படியோ கேட்டுவிட்டார். இந்த திருவாசகத்தை எழுகின்ற ஞாயிறு, எழு ஞாயிறு, ஆகா நம்ம கட்சிக்கு சின்னம் எழு ஞாயிறு. எழு ஞாயிறுன்னா ஒருத்தருக்கும் புரியாதா, உதயசூரியன் அப்படின்னு மாத்திவிட்டார். அப்படின்னு ஒரு கட்சி இருக்கிறது. மாணிக்கவாசகருடைய திருவாசகம் எல்லோரையும் இழுத்திருக்கிறது என்பதற்கு இது ஒரு சான்று. இப்ப எட்டாவது பாட்டுல உறவும் கிடையாது, பகையும் கிடையாது, எல்லாம் ஒன்றுதான் என்று பேசியவர் ஒன்பதாம் பாட்டுல சோதியாய்த் தோன்றும் உருவமே அருவாம் ஒருவனே சொல்லுதற்கரியாதியே நடுவே அந்தமே பந்தமறுக்கும் ஆனந்தமா கடலே தீதிலா நன்மை திருவருட்குன்றே திருப்பெருந்துறை உரை சிவனே யாது நீ போவதோர் வகையெனக் கருளாய் வந்து நின் இணையடி தந்தே. ஜோதியாய்த் தோன்றும் உருவமே அருட்பெருஞ்சோதி. பக்குவமாகிற பொழுது கடவுள் உருவத்தையெல்லாம் தாண்டி அருட்பெருஞ்சோதியாய் காட்சியளிப்பார். ராமலிங்க வள்ளற் பெருமான் முதல்ல தெய்வமணி மாலையில கந்தகோட்டத்து முருகனை கும்பிடுவார். அதுக்கப்புறம் பல தெய்வங்களை கும்பிடுவார். துலுக்கானத்து ரேணுகை மீதும் பாட்டு பாடுவார், மகாலட்சுமி மீதும் பாட்டு பாடுவார். கடைசியிலே நடராஜாவை கும்பிட்டார். அதுவும் தாண்டி இறுதியில் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி, கடைசி வடிவம் அருட்பெருஞ்சோதி, ஒளி உருவம். ஆனா அதுக்கும் உருவம் கிடையாது. உருவம்னு சொல்றோம், அதுவும் அருவம்தான். உருவமும் எம்பெருமான், அருவமும் எம்பெருமான். சோதியாய்த் தோன்றும் உருவமே அருவாம் ஒருவனே, அருவாய் இருக்கக்கூடிய ஒருவனே. சொல்லுதற்கரியாதியே, சொல்ல முடியாத முழுமுதற் கடவுள் இறைவன். நடுவே நடுவிலே இருப்பவன், அந்தமே முடிவாயிருப்பவன். ஆதி அந்தம் முடிவு நடு எல்லாம் அவன்தான். பந்தமறுக்கும் ஆனந்தமாகடலே, ஐம்புல கட்டை அறுக்கக்கூடிய ஆனந்த கடல், ஐம்புல பந்தனை வாழற விரிய அப்படின்னு பாடுவார். பந்தமறுக்கும் ஆனந்தமாகடலே, ஐம்புலக்கட்டறுக்கும் ஆனந்த பெருங்கடலே, தீதிலா நன்மை திருவருட்குன்றே, தீமை கலக்காத நன்மையே ஆன திருவருள் மலையே, திருப்பெருந்துறை உரை சிவனே, யாது நீ போவதோர் வகையெனக் கருளாய் வந்து நின் இணையடி தந்தே. இதை இப்படி பிரிக்கணும். எனக்கு வந்து நின் இணையடி தந்து இப்போ நீ யாது நீ போவதோர் வகை. எனக்கு அருள் பண்ணிட்டு இப்ப என்ன விட்டுட்டு நீ போகலாமா? போவதற்கு எப்படி முடியும்? நீயாக வந்து உன் திருவடி தந்து என்னை அடிமை கொண்டபின் இப்பொழுது என்னை விட்டு எப்படி போக முடியும்? யாது நீ போவதோர் வகை. எனக்கு அருளாய் வந்து நின் இணையடி தந்தே. எனக்கு வந்து உன் இணையடி தந்து இப்ப நீ எந்த வகையில வெளியில என்ன விட்டு போக முடியும் சொல்லு? நீயா வந்த அருள் பண்ணினாய், என்னை விட்டு போக முடியாது, எங்கிட்டத்தான் இருக்கணும். அருமையான பாட்டு. சோதியாய்த் தோன்றும் உருவமே அருவாம் ஒருவனே சொல்லுதற்கரியாதியே நடுவே அந்தமே பந்தமறுக்கும் ஆனந்தமாகடலே தீதிலா நன்மை திருவருட்குன்றே திருப்பெருந்துறை உரை சிவனே யாது நீ போவதோர் வகையனக்கருளாய் வந்து நின் இணையடி தந்தே. அடுத்த பாடல் 10ஆம் திருப்பாடல். மொத்தத்தில் 397வது பாட்டு. அற்புதமான பாட்டு. திருவாசகத்திலே மணியான பாட்டு இது. தந்தது உந்தன்னை கொண்டது என் தன்னை சங்கரா ஆர்கொலோ சதுரர் அந்தமொன்றில்லா ஆனந்தம் பெற்றேன் யாது நீ பெற்றதொன்றென்பால் சிந்தையே கோயில் கொண்டயம் பெருமான் திருப்பெருந்துறை உரை சிவனே எந்தையே ஈசா உடலிடம் கொண்டாய் யானிதற்கிலன் ஓர் கைமாறே. இது பூரா அந்தாதி. முதல்ல மாறுன்னு ஆரம்பிச்சாரா, இப்ப கைமாறேன்னு முடிக்கிறார். தந்தது உன் தன்னை, கடவுளே கைமாறு வேண்டாத கருணை உனக்கு. நான் அனுபவிக்க உன்னை தந்தாய், அனுபவிக்கும் பொருளாக என்னை ஏற்றுக்கொண்டாய். தந்தது உந்தன்னை, அனுபவிக்க உன்னை தந்தாய். கொண்டது என் தன்னை, அனுபவிக்கும் பொருளாக என்னை ஏற்றுக்கொண்டாய். நீ கணவன், நான் மனைவி, என்னை நீ கொண்டாய். அந்த காலத்துல கல்யாணம் பண்ணி பொண்ணை கூட்டிக்கிட்டு வந்தா அந்த குலத்தை மட்டமாக பேசக்கூடாது, கொண்டுட்டு குலம் பேசப்படாது அப்படின்னு சொல்லுவாங்க. கொண்டுன்னா என்ன அர்த்தம்? கல்யாணம் பண்ணி கூட்டி கொண்டு வந்து. தந்தது உன் தன்னை கொண்டது என் தன்னை, உன்னை தந்தாய், என்னை உன் அடிமையாக உன் மனைவியாக ஏற்றுக்கொண்டாய். சங்கரா சுகத்தை தருபவனே ஆர்கொலோ சதுரர், நம்ம ரெண்டு பேர்ல யாரு கெட்டிக்காரன்? நீ பண்ணது சரியா நான் பண்ணது சரியான்னு கேட்கல, யார் சாமர்த்தியசாலி?
அந்தம் ஒன்றில்லா ஆனந்தம் பெற்றேன். எம்பெருமானே, உன்னை பெற்றதனாலே நான் எல்லையில்லாத ஆனந்தம் பெற்றேன். நீ எங்கிட்டே இருந்து என்னத்தை பெற்றாய்? எம்பெருமானே, உனக்கு கொடுக்க எங்கிட்ட ஒண்ணுமில்லை. யாரும் உனக்கு எதையும் கொடுக்க முடியாது. ஏன்? எல்லாத்திலையும் நிறைந்திருப்பவன் நீ. அந்த ஒன்றில்லா ஆனந்தம் பெற்றேன். உன்னை பெற்ற நான் எல்லை காண முடியாத ஆனந்தம் பெற்றேன். யாது நீ பெற்றதொன்றென்பால், என்னிடத்திலே இருந்து நீ எதை பெற்றாய்? அப்போ நீ ஒன்னும் பெறாமல் உன்னை தந்தாய். நீதான் ஏமாளி, நான் தான் கெட்டிக்காரன் அப்படின்னு அர்த்தம். சிந்தையே கோயில் கொண்டயம் பெருமான் திருப்பெருந்துறை உரை சிவனே, என் மனத்தை கோயிலாய்க் கொண்ட பெருமானே, திருப்பெருந்துறையில் இருக்கக்கூடிய கடவுளே, எந்தையே ஈசா உடலிடங்கொண்டாய், என் தந்தையே எல்லாவற்றிலும் நிறைந்திருக்கும் ஈசனே, என் உடலில் இடங்கொண்டாய், யான் இதற்கு இலன் ஓர் கைமாறே, இதற்கு என்ன கைமாறு நான் காட்ட வல்லேன். இந்த பாட்டுக்கு என்ன அர்த்தம்? இந்த பாட்டை இன்னொரு முறை படிக்கிறேன். படிக்க படிக்க இனிக்கிற பாட்டு திருவாசகத்திலே இந்த பாட்டு. தந்தது உன் தன்னை கொண்டது என் தன்னை சங்கரா ஆர்கொலோ சதுரர், அந்தமொன்றில்லா ஆனந்தம் பெற்றேன் யாது நீ பெற்றதொன்றென்பார். சிந்தையே கோயில் கொண்டயம் பெருமான் திருப்பெருந்துறை உரை சிவனே, எந்தையே ஈசா உடலிடம் கொண்டாய் யானிதற்கிலன் ஓர் கைமாறே. அப்பா, நீ கெட்டிக்காரனா நான் கெட்டிக்காரனா? உன்னை எனக்கு தந்தாய், என்னை நீ ஏற்றுக்கொண்டாய், எல்லாம் நீ பண்ணது. யார் கெட்டிக்காரன்? என்னை கொண்டதினாலே உனக்கு எந்த லாபமும் கிடையாது. உன்னை தந்ததினாலே எனக்கு அந்தமில்லாத ஆனந்தம் கிடைச்சது. அப்போ நான் தான் கெட்டிக்காரன் அப்படிங்கிறது அங்கே சொல்லாமல் சொல்லப்பட்டது. தமிழ் கடல் ராய சொக்கலிங்கனார். எனக்கு தமிழ் ஆர்வத்தை ஊட்டிய பெருமக்களில் தலையாயவர் தமிழ் கடல் ராய சொக்கலிங்கனார். காரைக்குடியில் வாழ்ந்தவர், மிகச் சிறந்த சுதந்திர போராட்ட வீரர். கிட்டத்தட்ட 20,000 பாட்டுக்கு மேல அவருக்கு தெரியும். அப்படி தெரிஞ்சவங்களுக்கு தான் அந்த காலத்திலே தமிழ் கடல்னு பட்டம் கொடுக்கிறது. சாதாரணமானவங்களுக்கு தமிழ் கடல் பட்டம் கொடுக்கிறது இல்லை. அவ்வளவு பாட்டு படிச்சவர் அவர். அப்படி வாயை திறந்தாருன்னா திருவாசகம், தேவாரம், வில்லி பாரதம், கம்பராமாயணம், சங்க இலக்கியம் எல்லாம் கொட்டும் தமிழ் கடல். இந்த பாட்டுக்கு அற்புதமாக 1968 விளக்கம் கொடுக்கிற பொழுது ஒன்றை சொன்னார். கடவுள் கெட்டிக்காரரா, மாணிக்க வாசகர் கெட்டிக்காரரா?
மாணிக்க வாசகருக்கு பேரின்பம் கிடைத்தது. கடவுளுக்கு என்ன கிடைச்சது தெரியுமா? திருவாசகம் கிடைச்சது. எத்தனை காலம் தட்சிணாமூர்த்தியாய் இருந்து எம்பெருமான் தவம் செய்தாரோ அதற்கு பலனாக அவருக்கு திருவாசகம் கிடைச்சது. இனிமே யாரையாவது ஆட்கொள்ள வேண்டுமானால் சிவபெருமான் பிட்டுக்கு மண் சுமக்க வேண்டாம், பிரம்பால் அடி வாங்க வேண்டாம். ஒரு திருவாசகத்தை கொடுத்தா அந்த ஆளு திருவாசகத்தில் ஒரு பாட்டை படிச்சா தன்னை அறியாம சிவபெருமானுக்கு பக்தனாகி விடுவான். அப்போ சிவபெருமான் வேலை ரொம்ப எளிதாகி விட்டது. திருவாசகமே இவருக்கு கிடைச்சிருக்கே. அப்ப யார் கெட்டிக்காரன்? நிச்சயமா சிவபெருமான் தான் கெட்டிக்காரன். திருவாசகத்தை பெற்றார் சிவபெருமான். பின்னாலே வந்த கவிஞர் ஒரு பாட்டு பாடினார். தட்சிணாமூர்த்தி தெற்கு நோக்கி தவம் செய்கிறாரே, ஏன் வடக்கு நோக்கியில தவம் செய்யணும்? ஏன் தெரியுமா? திருவாசகம் மாதிரி இன்னொரு நூல் வராதா, தெற்குல இருந்துதானே திருவாசகம் வந்தது அப்படின்னு நினைச்சு சிவபெருமான் தட்சிணாமூர்த்தியாக தெற்கு நோக்கி இவ்வளவு காலம் தவம் பண்றாராம். பாசமும் பற்றும் விட்டோர் பற்றறப் பற்றும் மூர்த்தி நேசமோடு ஆளின் கீழே நிலைத்ததேன் எங்கள் தெய்வ வாசகர் நூலை எய்தும் இல்லை, வாசகர் நூலைப் போல மற்றொரு நூலை எய்தும் ஆசையால் அன்றோ வள்ளல் அருந்தவம் இயற்றுகின்றான். எங்க மாணிக்க வாசகர் நூல் மாதிரி இன்னொரு நூல் கிடைக்காதா என்று தட்சிணாமூர்த்தி தவம் செய்கிறார் அப்படின்னு ஒரு கவிஞர் பாடினார். அந்த கவிஞர் தான் இப்பொழுது திருவாசகத்துக்கு வரிக்கு வரி விளக்கம் சொல்லிக் கொண்டிருக்கிறார். தந்தது உன் தன்னை தருவதுன்னு தெரியுமா? பெரியவங்களுக்கு கொடுத்தா ஈதல், சமமானவர்களுக்கு கொடுத்தா தருவது, தாழ்ந்தவர்களுக்கு கொடுத்தால் கொடுப்பது, தந்ததுங்கிறார். அப்போ சிவபெருமானே, நீ எனக்கு ஒப்பாக வந்து ஒத்த நிலையில் உன்னை தந்தாய், என்னை கொண்டாய், நான் ஆனந்தம் பெற்றேன். சிவபெருமான் சொல்றார், உனக்கு ஆனந்தம் கிடைச்சுதா? எனக்கு திருவாசகம் கிடைச்சது, நான் தான் உன்னை விட கெட்டிக்காரன். அருமையான திருப்பாடல். தந்தது உன் தன்னை கொண்டது என் தன்னை சங்கரார்கொலோ சதுரர் அந்தமொன்றில்லா ஆனந்தம் பெற்றேன் யாது நீ பெற்றதொன்றென்பால் சிந்தையே கோயில் கொண்டயம் பெருமான் திருப்பெருந்துறை உரை சிவனே எந்தையே ஈசா உடலிடம் கொண்டாய் யானிதற்கிலன் ஓர் கைமாறே என்று இந்த பதிகம் நிறைவடைகிறது. திருவாசகத்தில் மணிமுடியான பதிகம் இந்த பதிகம்.